திருமந்திரம் பாடல் அறுபத்தி இரண்டு. சிவமாம் பரத்தினில் சத்தி சதாசிவம் உவமா மகேசர் உருத்திர தேவர் தவமால் பிரமீசர் தம்மில்தாம் பெற்ற நவ ஆகமம் எங்கள் நந்தி பெற்றானே. பாடல் விளக்கம். இந்த பாடல்ல முதல் வரியில கடைசியா இருக்குது இல்லையா, சதாசிவம், அதுக்கப்புறம் உம் உவமா மகேசர், உருத்திர தேவர், அதாவது சிவனின் மூன்று வடிவங்கள் ஆகியவை இது எல்லாமே. தவமால், மால் அப்படின்னா பெருமாள், அதுக்கப்புறம் பிரம்மீசர் அப்படின்னா பிரம்மன், தம்மில் தாம் பெற்ற நவ ஆகமம் எங்கள் நந்தி பெற்றானே. இவங்க எல்லாருமே எங்க இருந்து அந்த ஆகமம், அதாவது என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த ஆகமம் அப்படின்றது வந்து சில இடத்துல இருபத்தி எட்டுன்னு இருக்கு, சில இடத்துல அதற்கு மேற்பட்ட எண்ணிக்கையில சொல்றாங்க, இந்த இடத்துல ஒன்பது அப்படின்ற மாதிரி இருக்குது இல்லையா. இதுக்கு கவுண்ட் வந்து அதோட முக்கியத்துவத்தை பொறுத்து அவங்களோட அதை பெற்றுக்கொண்ட விதம் அப்படின்றது வந்து மாறும். ஸோ அந்த சதாசிவம், அதுக்கப்புறம் உவமா மகேசர், உருத்திர தேவர் ஆகிய சிவரூபங்களும், தவமால் அதாவது பிரம்மா, விஷ்ணு அவங்களுமே அந்த நவ ஆகமங்களை வந்து எங்கிருந்து பெற்றுக்கொண்டார்கள் அப்படின்னா சிவமாம் பரத்தினில். அதாவது எங்கிருந்து அப்படின்னா சிவம் அப்படின்ற ஒரு தன்மை, அப்படி அதாவது இவங்களுமே சிவம் இல்லை, இதை தாண்டி ஒரு தன்மை இருக்கு அந்த பரவெளியில, அதுதான் சிவம் அப்படின்றாரு இந்த இடத்துல. ஸோ நம்ம இவங்க எல்லாருமே நம்மளோட வசதிக்காக உருவாக்கப்பட்ட கடவுள்களை அன்றி உண்மையான சிவத்தன்மை அப்படின்றது வந்து பரத்தினில் நின்று விளங்கக்கூடிய அந்த சிவத்தன்மை தான். அதுகிட்ட இருந்து இவங்க எல்லாமே நவ ஆகமங்களையும் பெற்றனர். இவர்களிடம் இருந்து நந்தியாகிய அந்த திருமூலர் இருக்கிறார் இல்லையா, அவரோட குரு பேர் வந்து நந்தி. அந்த நந்தி பெருமான் வந்து அவங்ககிட்ட இருந்து அந்த ஆகமங்களை கற்றுக்கொண்டு தனக்கு உரைத்தார் அப்படின்றது அந்த பாடல் மூலமா ஐயா சொல்ற கருத்து.